ஏற்கனவே இங்க வந்து மொட்டைக்கிட்டையும் சொட்டைக்கிட்டையும் பயந்து ஓடத்து பத்தாதா, இதுக்காக வந்து அந்த ட்ரெயின் எஸ்கேப்புக்காகவும் நம்ம ஓடணுமா? அதனால தாங்க நம்ம முடிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு ஈஸியாக முடிப்போம். ஏன்னா இன்னைக்கு நோ வெப்பன் சேலஞ்ச். அதாவது சும்மா இருக்கிற குரங்கு கையில நம்ம பொம்மையை குத்த மாரி இப்போ ரெண்டு பேரும் என்னை அடிக்க வருவாங்க. அவனு தான் நம்மளால திருப்பி அடிக்க போறான் தைரியத்தில் வந்து நிற்பாங்க. விளையாடுறது விளையாட்டு. இன்னைக்கு என் மேல ஒரு அடி பாட்டுமே அதோட ரிவெஞ்ச் எடுக்க வருவான் பாரு. ஒரு பில்டிங் EGO ன்னு ஒரு போட்டுக்கின்னு அந்த பிஜிஎம் வேற டக்குன்னு வர மாட்டேங்குது. சரி பரவாயில்ல, அப்புறம் பார்த்துக்கலாம். முதல்ல இப்போ வந்து நம்ம கேட் எஸ்கேப்பான பொருள்லாம் வேறு தேட வேண்டியிருக்கு. கேட் எஸ்கேப்பான பொருள் வந்து ஒரு ஃபியூஸ் மட்டும் தான் கிடைச்சது. அது கீழே ட்ரெயின் இருக்கிற அந்த பேஸ்மெண்ட்டில் இருக்குது. இப்போ அடுத்ததாக வந்து நம்ம இன்னும் பிரிட்ஜ் ஹேண்டில் அதுக்கப்புறமேட்டா வந்து எலக்ட்ரிக் பவர் கொடுக்கணுமா? ஏற்கனவே கரண்ட் இருக்குதான் போல இருக்கே. இல்லை இல்லை இல்லை, ஃபியூஸ் ஒன்று நம்ம கொடுப்போம்ல, அங்கே கரண்ட் தேவை. ஐயோ மறந்தே போச்சு. சரி ஓகே, இந்த பக்கம் என்ன இருக்குது? இந்த பக்கம் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றுமே இல்லை. ஒரு காலத்தில் இங்கே திறந்து பார்த்தா கண்டிப்பாக என்ன இருக்கும், பிரிட்ஜ் ஹேண்டெல்லாம் இங்கே இருக்குங்க. இப்போ ட்ரெயின் எஸ்கேப் வந்ததுலேருந்து தான் காணோம். சரி இந்த பக்கம்.